SCHOLARSHIP மாதிரி கொடுத்து ஆரம்பிக்கிற கட்சி இல்லை. புரட்சி தலைவர் மிக ஏழையா இருந்து இந்த வந்தவர், மக்களுடைய கஷ்டங்கள், அடித்தட்டு மக்கள் கஷ்டங்களை தெரிஞ்சவர்.
Taste Daily. Taste the Daily.
திமுகவோட தான் அவர் இருந்தார். திடீர்னு வரல. 52க்கும் கட்சி ஆரம்பிச்சு 72க்கும் 20 வருஷம் அரசியல் பண்ணியிருக்கார். SCHOLARSHIP மாதிரி கொடுத்து ஆரம்பிக்கிற கட்சி இல்லை. புரட்சி தலைவர் மிக ஏழையா இருந்து இந்த வந்தவர், மக்களுடைய கஷ்டங்கள், அடித்தட்டு மக்கள் கஷ்டங்களை தெரிஞ்சவர். 1917 பிறந்திருந்தாலும் 52வது வருஷத்துல பேரறிஞர் அண்ணாவால ஈர்க்கப்பட்டு திமுகவோட தான் அவர் இருந்தார். திடீர்னு வரல. 52க்கும் அவரு கட்சி ஆரம்பிச்சு 72க்கும் 20 வருஷம் அரசியல் பண்ணியிருக்கார். தான் சம்பாதித்த அத்தனை காசுகளும் இடது பக்க கைக்கு தெரியாம வலது பக்கமும், வலது பக்க கைக்கு தெரியாத இடது பக்கம் கொடுத்தவர். அந்த மாதிரி ஒரு உத்தம தலைவரை நாம சந்திச்சிருக்க மாட்டோம். ஏன் நாம இந்த கட்சியிலே இருக்கிறோம்? தம்பி கூட சொன்னார், இளைஞர்களை சேர்க்கணும். அந்த அனுபவங்கள் தான் இங்க உருவாக்கி வச்சது. நான் கூட எம்ஜிஆரை பார்த்ததில்லை, எனக்கு 54 வயசு பார்த்ததில்லை. பார்த்தவங்களுக்கு தான் புரியும் அதனுடைய ஸ்பரிசம். இப்ப இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வராது. எம்ஜிஆர் 2 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் இதை பார்த்துட்டு, அப்ப டிவி இல்லை, பேப்பர் வாங்க முடியாது, செல்லு கிடையாது, அவரை பார்க்கவே முடியாது. திரையில தவிர பொதுக்கூட்டங்கள்லாம் லட்சக்கணக்கான மக்கள் தானா கூடிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. SCHOLARSHIP மாதிரி கொடுத்து ஆரம்பிக்கிற கட்சி இல்லை. புரட்சி தலைவர் மிக ஏழையா இருந்து இந்த வந்தவர், மக்களுடைய கஷ்டங்கள், அடித்தட்டு மக்கள் கஷ்டங்களை தெரிஞ்சவர். 1917 பிறந்திருந்தாலும் 52வது வருஷத்துல பேரறிஞர் அண்ணாவால ஈர்க்கப்பட்டு திமுகவோட தான் அவர் இருந்தார். திடீர்னு வரல. 52க்கும் அவரு கட்சி ஆரம்பிச்சு 72க்கும் 20 வருஷம் அரசியல் பண்ணியிருக்கார். தான் சம்பாதித்த அத்தனை காசுகளும் இடது பக்க கைக்கு தெரியாம வலது பக்கமும், வலது பக்க கைக்கு தெரியாத இடது பக்கம் கொடுத்தவர். அந்த மாதிரி ஒரு உத்தம தலைவரை நாம சந்திச்சிருக்க மாட்டோம். ஏன் நாம இந்த கட்சியிலே இருக்கிறோம்? தம்பி கூட சொன்னார், இளைஞர்களை சேர்க்கணும். அந்த அனுபவங்கள் தான் இங்க உருவாக்கி வச்சது. நான் கூட எம்ஜிஆரை பார்த்ததில்லை, எனக்கு 54 வயசு பார்த்ததில்லை. பார்த்தவங்களுக்கு தான் புரியும் அதனுடைய ஸ்பரிசம். இப்ப இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வராது. எம்ஜிஆர் 2 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் இதை பார்த்துட்டு, அப்ப டிவி இல்லை, பேப்பர் வாங்க முடியாது, செல்லு கிடையாது, அவரை பார்க்கவே முடியாது. திரையில தவிர பொதுக்கூட்டங்கள்லாம் லட்சக்கணக்கான மக்கள் தானா கூடிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி.
Taste Daily. Taste the Daily.